அனைவருக்கும் வணக்கம். மற்றுமொரு காணொலி காட்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைய இளைஞர்கள் மத்தியிலே தற்காலத்திலே வெற்றி பெற வேண்டும் என்கிற ஆர்வமும் முனைப்பும் இருக்கிறது. ஆனால் அதற்கான முன்னெடுப்புகளை பற்றியதான புரிதல் என்பது மிகவும் குறைவாக இருக்கிறது. வாசி அல்லது sidhavithya என்கிற இந்த கலையை கற்பதற்கு பலரும் ஆர்வம் காட்டுகிறார்கள். அது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஆனால் அதற்கான முன்னெடுப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்துவதில்லை என்று தெரிய வருகிறது. வெல்ல வேண்டும் என்கிற ஆர்வம் இருக்கிறது, வேகம் இருக்கிறது, அதற்கேற்றபடியான விவேகம் இல்லாமல் இருக்கிறது. இன்றைய நாளிலே பெரும்பாலும் எல்லோருமே குறுக்கு வழியிலே அதிவிரைவாக காரியங்களை சாதித்துக் கொண்டுவிட வேண்டும் என்று எண்ணுவதையே பார்க்க முடிகிறது. உணவு என்று வைத்துக் கொண்டால் பொறுமையாக சமைத்து உண்ணக்கூடிய நிலை இல்லை. துரித உணவுகள் வேக வேகமாக தயாரித்து வேக வேகமாக உண்டு வேக வேகமாக உடல் பலத்தையும் இழந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஞானிகள் மகான்கள் எந்த ஒரு காரியத்திலே ஈடுபட்டாலும் அந்த காரியத்தை பொறுமையாக அலசி ஆராய்ந்து பார்த்து தீர்க்க ஆலோசனைக்கு பிறகுதான் காரியத்தை செய்தார்கள். நேர்த்தியாக ஒவ்வொரு காரியமும் செய்யப்பட்டது. அன்றைய நாளிலே வாழ்ந்திருந்த நம்முடைய முன்னோர்கள் ஆலயங்களை ஏராளமாக கட்டினார்கள். பல ஆயிரம் ஆண்டுகளை தாண்டியும் நிலைத்திருக்கும் ஆலயங்களையும் என்று பார்க்க முடிகிறது. அன்றைய நம்முடைய முன்னோர்களிடம் நிதானம் இருந்தது, பொறுமை இருந்தது, விவேகம் இருந்தது. ஆனால் இன்றைய காலத்திலே அது இல்லாத ஆகிவிட்டது. மிகப்பெரிய செல்வத்தை பயன்படுத்தி கட்டக்கூடிய வீடுகளும் கூட மிக குறுகிய காலத்திலேயே சிதலமடைந்து விடக்கூடிய நிலையை பார்க்க முடிகிறது. தரமான பொருட்கள் இல்லை, தரமான மனம் கொண்ட மனிதர்கள் இல்லை. குறுக்கு வழியிலே செல்வச்சீமானாக வாழ்ந்துவிட வேண்டும் என்று என்ன அந்த எண்ணத்தினுடைய ஓட்டம் காரணமாக தவறளித்துக் கொண்டே இருக்கிறார்கள். சிலரை sidhavithya நீண்ட நெடிய காலமாக பயிற்சி செய்யக்கூடியவர்களை பார்த்திருக்கிறேன்.
அவர்கள் தாங்கள் கொண்டிருக்கக்கூடிய கொள்கையிலே ஒரு குறிப்பிட்ட விடயத்திலே விடாப்பிடியாக இருப்பதை பார்க்க முடிகிறது. sidhavithya அல்லது வாசி என்கிற பயிற்சியிலே ஏதோ ஒன்றை தெரிந்திருக்கிறார்கள். அந்த ஒன்றை விடாமல் பயின்று கொண்டிருக்கிறார்கள். அது பற்றியதான ஆராய்ச்சிகள் அவர்களிடத்திலே பெரும்பாலும் இருக்கவில்லை. நம்மை சந்திக்கக்கூடிய இளவயது சித்த வித்தியார்த்தி சகோதரர்கள் கற்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை தவறாக வழிநடத்தக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள். இது காரணமாக யோக பயிற்சியிலே நிறைய தவறுகளை செய்கிறார்கள். தாங்கள் இதுவரையிலும் செய்திருந்த தவறுகளை பற்றி வருந்தி நம்மிடத்திலே பேசியதையும் பார்க்க முடிகிறது. தவறுகள் செய்பவன் நிச்சயமாக மிகப்பெரிய அனுபவங்களை கற்கிறான். ஒரே மூச்சிலே வெற்றி கண்டுவிட்ட ஒருவன் அனுபவங்களை பெரிதாக கற்பதில்லை. ஆனால் முழுமையாக உடனடியாக வெற்றியை காணாது மெல்ல மெல்ல வெற்றியை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒருவனோ நிச்சயம் ஞானியாக மாறுகிறான். சுவாமி விவேகானந்தர் ஒரு கருத்தை சொல்வார். ஒரு காரியத்திலே ஈடுபடுவதற்கு முன்பதாக ஆயிரம் முறை நீ ஆலோசனை செய்து பார். ஆயிரத்தி ஓராவது முறையாக முடிவெடுத்த பின் எந்த காரணத்தை கொண்டும் பின்வாங்காதே என்று சொல்லுவார். ஒருவன் அடிக்கடி தடுமாறி கீழே விழுந்து விட்டான். நான் நூறாவது முறையாக கீழே விழுந்து விட்டேன் என்று சொல்லும் போது அவன் தளர்ந்து போகிறான். அவனுக்கு ஆறுதல் வார்த்தைகளை சொல்லக்கூடியவர், அஞ்சாதே, நீ ஏற்கனவே தொன்னூற்றி ஒன்பது முறை எழுந்தவன் தான், எனவே தளர்ந்து விடாமல் மறுபடியும் எழுந்து காரியமாற்று என்று உற்சாக வார்த்தைகளை சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். ஒருவன் ஒரு கல்விச்சாலையிலே கல்வி கற்கிறான். அந்த கல்வியை புரிந்து கற்க வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் அந்த கல்விச்சாலை அவனுக்கு மனப்பாடம் செய்து தேர்வெழுதி மதிப்பெண் பெறுவதை மட்டுமே சொல்லிக் கொடுக்கிறது. அதன் பிறகு அவனுடைய வாழ்க்கையிலே அவன் பயணிக்கும் போது எதிர்கொள்ளக்கூடிய வாழ்க்கை சூழல் அவனை பைத்தியக்காரனாக மாற்றிவிடுகிறது. காரணம், அவன் மனப்பாடம் செய்து சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையைப் போல பழக்கப்படுத்தப்பட்டு விட்டான். அவனால் சமுதாயத்தின் வேகத்தை எதிர்கொள்ள முடியவில்லை. ஒரு சிறிய கணக்கை ஒரு குழந்தையிடம் கேட்டால் கூட உடனடியாக கைபேசியிலே இருக்கிற கணினியை திறக்கிறது அல்லது கையிலே இருக்கக்கூடிய கையடக்க கால்குலேட்டர் என்கிற கருவியை பயன்படுத்துகிறது. மெல்லிய மனக்கணக்கை கூட போட முடியாமல் போகிறது.
ஆழ்ந்து கற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தங்களுக்கு வரக்கூடிய தோல்விகளிலிருந்து பாடம் கற்கிறார்கள். ஆரம்பத்திலே விமானத்தை கண்டுபிடித்த ரைட் சகோதரர்கள் மிகப்பெரிய துன்பங்களை சந்தித்தார்கள். மற்றவர்களால் ஏளனமாக பார்க்கப்பட்டார்கள். அதன் பிறகு அவர்கள் கண்டுபிடித்த விமானத்தினுடைய எந்திரம் என்று பெரிதாக வடிவமைக்கப்பட்டு துரிதகதியிலே பறக்கக்கூடிய விமானங்கள் ஏராளமாக உருவாகிவிட்டன. அதன் தொடக்கம் ரைட் பிரதர்ஸ் என்கிற அந்த சகோதரர்களிடத்திலே தான் இருந்தது. போராட்ட குணம் இல்லாமல் எதிலும் வெல்ல முடியாது. sidhavithya பயிற்சி செய்பவர்கள் உடனடியாக தங்களுக்கு யோக வெற்றி கிடைத்துவிட வேண்டும் என்று கருதுகிறார்கள். அப்படி கிடைக்காமல் போகும்போது அவர்களுக்கு சலிப்பு, ஆயாசம் ஏற்படுகிறது. அது காரணமாக இந்த பயிற்சியை சுருக்கமாக வேகமாக சொல்லித்தரக்கூடிய யாராவது இருக்கிறார்களா என்று தேடி ஓடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இவர்களுடைய இந்த மன ஓட்டத்தை புரிந்து கொண்டு விட்டவர்கள் பணம் காசை பிடுங்கிக் கொண்டு அவர்களை தவறாக வழிநடத்துகிறார்கள். இன்றைக்கு இதை நாம் சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டது என்றால், நேற்று என்னை சந்தித்த ஒருவர் தமிழகத்திலே பிரபலமாக இருந்த ஒருவரிடமிருந்து யோகா கலையை கற்றுக்கொண்டதாக சொல்லுகிறார். ஆனால் அடிப்படை புரிதல் என்பதே இல்லாதபடியாக அவரை குழப்பி வைத்திருந்தார்கள். முறைப்படியாக அவரை அமர வைத்து இந்த வித்தையை பற்றியதான விளக்கங்களை சொல்லி அவருக்கு புரியப்படுத்தியான உடனே, ஐயா, இவ்வளவு எளிமையாக இருக்கக்கூடிய இந்த பயிற்சியை ஏன் இப்படி சொன்னார்கள்? இப்படிப்பட்டவர்கள் காசு பணம் கேட்கிறார்களே தவிர முழுமையாக எதையும் சொல்லிக் கொடுப்பதில்லை என்று வேதனைப்பட்டார். அதன்றியும் sidhavithya என்கிற இந்த வாசி பயிற்சியிலே பல நிலைகள் இருக்கின்றன. நீங்கள் அதற்காக பல வகுப்புகளை சந்திக்க வேண்டும். வகுப்பு நடத்துவோம். ஒவ்வொரு முறை வரும்போதும் நீங்கள் நன்கொடை கொடுக்க வேண்டும், அல்லது எங்களுடைய அறக்கட்டளைக்கு பணம் கொடுக்க வேண்டும். இப்படி எதையாவது சொல்லி காசு பணத்தை கறப்பதிலேயே அவர்கள் குறியாக இருந்தார்கள் என்பதாகவும் அந்த தம்பி சொல்லி வேதனைப்பட்டார். நம்மிடத்திலே அவர் உரையாடி கொண்டிருந்த நேரம் என்னவோ மிகவும் சொற்ப நேரம். அதிகபட்சம் ஒரு ஒரு மணி நேரம்தான் என்னோடு அவர் பேசிக் கொண்டிருந்திருப்பார். அவருக்கு நாம் சொல்லிய விளக்கங்களை கேட்டபோது அவருக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இதுவரையிலும் தவறானவரிடத்திலே சென்று தவறான விடயங்களை கற்றுக்கொண்டு தான் ஏமாந்து விட்டதை பற்றி அந்த தம்பி வருத்தப்பட்டார். தம்பி, வருந்தாதே. தோல்விகள் தான் உன்னை சரியான பாதைக்கு இட்டுச் செல்லக்கூடிய படிக்கட்டுகள் என்பதை புரிந்து கொள். தவறான ஒருவர் மூலமாக ஒன்றை கற்றுக்கொண்டு உனக்கு அதிலே போதிய அளவு தெளிவு ஏற்படாமல் போன காரணத்தால் தான் சரியான பாதையை காட்டக்கூடியவர்கள் யாராவது இருக்கிறார்களா என்று தேடக்கூடிய எண்ணம் உனக்கு வந்தது.
அது காரணமாக இன்று என்னை சந்தித்தால் சில விஷயங்களை தெரிந்து கொண்டாய். என்னை போல இன்னும் பல நல்லவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். பல விளக்கங்களை நீ பெற முடியும். அப்படி ஒருவேளை உன்னால் பலரை சந்திக்க முடியாது போய்விட்டாலும் கூட அந்த நிலையிலே சித்தர் பெருமக்களுடைய நூல்களை எடுத்து வாசித்துப்பார். சித்த வேதத்தை திரும்ப திரும்ப வாசித்துப்பார். அதன் மூலமாக நல்ல புரிதல் என்பது உனக்கு ஏற்படும். மற்றவர்களை நம்பாதே, உன்னுடைய மனதை நம்பு. மனதிலே இந்த யோக வித்தையை கற்பதற்கு பயணிக்கக்கூடிய எண்ணத்தை எடுத்தான பிறகே உலகில் சார்ந்திருக்கக்கூடிய குழப்பங்களை விட்டுவிட வேண்டும். இதையெல்லாம் மனதிலே கொண்டால் நிச்சயமாக நீ வெற்றி காண்பாய் என்பதை சொல்லி ஆறுதல் படுத்தி அந்த தம்பியை அனுப்பி வைத்தேன். அந்த தம்பியோடு நான் பேசியதன் காரணமாக நாம் தெரிந்து கொண்ட விடயங்களை இங்கே உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். பொதுவாக இன்றைய காலகட்டத்திலே அவசர கதியிலே உடனடியாக எல்லாவற்றையும் சாதித்துக் கொண்டு விட வேண்டும் என்று எண்ணுகிற எண்ணம், அதை தவறானவர்கள் புரிந்து கொண்டு அவர்களை தவறாக வழிநடத்தி அவர்களிடத்திலிருந்து பணம் காசை பிடுங்கி விடுகிறார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, சித்த வித்தையிலே பல நிலைகள் இல்லை. ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு விதமான பயிற்சிகள் இருக்கின்றன என்று சொல்லப்படுவதும் தவறு. ஒரே ஒரு பயிற்சி தான் சித்த வித்தை. சரியான ஒருவர் சில நிமிடங்களிலே கூட இதை உங்களுக்கு புரியப்படுத்தி விட முடியும். உங்களுக்கு தேவையெல்லாம் பொறுமையாக விடாமுயற்சியோடு பயிற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்கிற உந்துதல், அதற்கான சூழல் மட்டுமே. சித்தவித்தை பயிற்சியிலே பல படிநிலைகள் இல்லை. சிலரிடத்திலே தாங்கள் கற்றிருந்த வேறு வகையான யோகக்கலையை பார்க்கும்போது, இதுவரையிலும் நான் நான்கு தீட்சை பெற்றிருக்கிறேன், ஐந்து தீட்சை பெற்றிருக்கிறேன், இன்னும் எனக்கு ஏழு தீட்சை மீதம் இருக்கிறது, என்னை ஒவ்வொரு முறையும் வர சொல்லி இருக்கிறார்கள் என்றெல்லாம் சொல்லி இருந்ததை பார்த்திருக்கிறேன். சித்த வித்தையில் அப்படி இல்லை. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் நேரடியாகவே சித்த வித்தையை காட்டிக் கொடுத்தார்கள். எனவே எவராவது உங்களிடத்திலே இந்த சித்தவித்தை பயிற்சியிலே அடுத்தடுத்து பல நிலைகள் இருக்கின்றன என்று சொன்னால் தயவு செய்து அவர்கள் சொல்லுவதை காதிலே போட்டுக் கொள்ளாதீர்கள், ஏமாந்து போகாதீர்கள். அதை போல அடம் பிடிப்பதையும் பிடிவாதம் பிடிப்பதையும் விட்டுவிட்டு முதலிலே உங்களை பக்குவப்படுத்திக் கொள்ளுங்கள். ஏதோ ஞானத்தை பற்றி சொல்லுகிறார்கள், இதையும் தான் கற்று வைப்போமே என்கிற மனப்போக்கிலே பற்பல முறைகளை கற்கக்கூடியவர்களை பார்க்க முடிகிறது. எதிலும் சொல்லிக் கொள்ளும்படியான முன்னேற்றம் இல்லாமல் ஏமாந்து போனவர்களையும் பார்க்க முடிகிறது. ஒன்றை செய்யுங்கள், அந்த ஒன்றை நன்றாக செய்யுங்கள்.
இதுவே உங்களை வெற்றிக்கு இட்டுச் செல்லும் படிக்கட்டுகளாக இருக்கும். யோக பயிற்சியின் போது தடைகள், தடுமாற்றங்கள், சில குழப்பங்கள் ஏற்படத்தான் செய்யும். வருத்தம் கொள்ளாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய தவறுகள் உங்களை சரியான பாதைக்கு திருப்பும் என்பதை மறந்து விடாதீர்கள். sidhavithya என்கிற யோகக்கலை ஞானபிதாவால் இரக்கத்தின் பேரிலே நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டது. எண்ணற்ற சித்தர் பெருமக்கள் நூல்களை தொடர்ந்து வாசித்து பார்த்தாலும் கூட தெரிந்து கொள்ள முடியாத வாசியின் சரியான பயிற்சி முறையை ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஒருவர்தான் வெளிப்படையாக காட்டிக் கொடுத்தார். எனவே சித்த வேதத்தை தொடர்ந்து படியுங்கள். sidhavithya பயிற்சியை தொடர்ந்து செய்து கொண்டே இருங்கள். அடுத்தவரிடம் எந்த விதமான விளக்கமும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லாமல் உங்களுக்கே எல்லாமே புரிந்துவிடும். இதையே நாம் பல பதிவுகளிலே தொடர்ந்து சொல்லி இருக்கிறோம். அதை விடுத்து ஐயா உங்களை பார்க்க வேண்டும், நேரிலே உங்களிடம் ஆசி பெற வேண்டும், உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தொடர்ந்து கேட்பதை தயவு செய்து விட்டுவிடுங்கள். நீங்கள் என்னை தேடி வந்து பார்க்க வேண்டிய அளவிற்கு நான் ஒன்றும் மிகப்பெரிய ஞானியோ மிகப்பெரிய நிலையை எட்டி பிடித்தவனோ கிடையாது. உங்களுக்கு பத்து விடயங்கள் தெரிந்திருக்கிறது என்றால் எனக்கு ஒரு ஐந்து விடயங்கள் கூடுதலாக தெரிந்திருக்கும், அவ்வளவுதான். தனிநபரை துதிபாடி அவர் மூலமாக எதையாவது கற்றுக்கொள்ள வேண்டும் என்று கருதி ஏமாந்து விடுவது சரியான பாதையாக இருக்காது. எனவே உங்களுடைய பாதை தெளிவாக இருக்க வேண்டும் என்று கருதினால் சித்த வேதத்தை தொடர்ந்து படியுங்கள். காகபுஜண்டர் பெருநூல் காவியத்தை படித்து பாருங்கள். அந்த நூலிலே சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்களை சித்த வேத கருத்துக்களோடு ஒப்பிட்டு பாருங்கள். இரண்டும் ஒன்றாக பரிணமிப்பதை காண முடியும். இந்த இரண்டு நூல்கள் உங்களை ஞான பாதையின் உச்சிக்கு இட்டுச் செல்லும். sidhavithya என்கிற வாசியோகம் தலையாய வாசிக்கலை. எந்த விதமான தீங்கும் செய்யாத சுத்தமான பிராணாயாமம் என்றால் அது sidhavithya தான். மற்ற முறைகளிலே இருக்கக்கூடிய தவறுகள், பிழைகள் கூட இந்த முறையிலே கிடையாது. ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சரை நம்பி அவருடைய முறையிலே sidhavithya உபதேசம் பெற்று பயணிக்கக்கூடியவர்களை ஞானபிதா அருகிலே இருந்து கண்காணித்துக் கொண்டே இருப்பார். எந்த சூழலிலும் அவர்களை கைவிட மாட்டார். காப்பாற்றுவதற்கு காத்திருக்கிறார். நம்பிக்கையோடு ஞானபிதாவின் கரங்களை பற்றியபடியாக பயணிப்போம், வெற்றி காண்போம். தோல்விகள் என்பது முடிவல்ல, தோல்விகள் தான் நம்மை பக்குவப்படுத்தக்கூடிய காரணிகள் என்பதை சொல்லி இன்றைய இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இது உங்களுக்கு உற்சாகம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய தயக்கத்தை போக்க வேண்டும் என்பதற்காகவும் கொடுக்கப்பட்ட பதிவு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.